இனிய நண்பர்களே தோழர்களே உங்களுக்கு ராஜா பேசவில்லை சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது இயற்கை மனிதனை கொண்டு செல்வதுதான் பிரயோஜனமான சில மனிதர்களை கொண்டு செல்வது ரொம்ப கஷ்டம் என் நன்பும் அது மட்டுமல்ல சிறந்த கலைஞன் சிறந்த மனித அபிமானி இன்று வரையிலும் அவன் வீட்டுக்கு சென்று பசியாரி வரலாறு அவர்கள் ஞாபகமும் கிடையாது அத்தகைய ஒரு நல்ல கலைஞன் பல நாட்களாக எந்த விதமான மூமெண்டும் இல்லாமல் போதே தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல உலகம் முழுவதும் உணர்த்தப்பட்டது ஏனென்றால் ஒரு நல்ல கலைஞன் எப்படி இது மாயிவிடக் கூடாதே நினைத்தும் எது நடக்க கூடாதும் அது நடந்துவிட்டது என்றாலும் அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை கிடையாது நல்ல மனைவி நல்ல நல்ல பிள்ளைகள் ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக் கொள்வோம் நினைத்துக்கொள்ள பார்க்க முடியவில்லை கஷ்டமான காலை செய்தி கேட்டவுடனேயே அவன் கலைஞனோட உள்ள மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே யாருக்கு என்ன பண்ணணுமோ அவன் அந்த காலகட்டத்தில் கொண்டு வரும் சினிமா நடிகர்கள் சம்பாதிவான் ஆமா சம்பாதித்து பிறர் கல் கொடுத்தவன் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு படம் தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தோடைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தோடு உட்கார்ந்து அவன் எவ்வளவு பெரிய எம் மனிதன் என்று அத்தை எம்எலன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாம ஒன்று என்னால் உடல்நிலை சரியில்லை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு உறுதி உண்டு அதுபோல இந்த காலகட்டத்தில் பாலதராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிப்படி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் அவருடைய ஆத்மா காந்தியடைய அவள் குடும்பம் ஆத்மா காந்தியடைய நான் எல்லாம் என்னுடைய வருத்தங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய ரசிகர்களுக்கு நான் கூறுவதெல்லாம் நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் விஜயகாம் மனிதர்களுக்காக என்ன செய்யினாலும் அதை செய்தாலே போகும் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்குறோம் santi a te anche l'olio